ஒன்ஸ் கும்பராசிக்காரங்க கடன் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நிறுத்தவே முடியாது. கேது காலங்களில் கடன் படுறதும், கேது காலங்களில் கடன் அடைக்க முடியாமல் சிரமப்படுறதும், நம்ம யார்ட்டையாவது போய் கடன் அடைக்கிறதுக்கு இன்னொருத்தவங்கள்ட்ட போய் கடன் கேட்க போகிற நேரத்தில் கூட ஒரு அவமானம், அசிங்கமோ இல்லை கடன் கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையோ கேது இந்த மாதிரி உருவாக்கிரும். ஃபெயிலியர் நோக்கி இருக்கக்கூடியவங்களை மட்டுமே கும்பராசிக்கு பார்க்க தோணும். அப்போ தானும் கீழ் நோக்கி போயிட்டு இருக்கோம், பாசிட்டிவ் தாட்ஸே அவங்களுக்கு போகவே போகாது. retro ஆன்மீக நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் வாழ்க்கையில யாருக்கு தான் கடன் இல்லை இல்லையா? எல்லாத்துக்கும் பணம் சம்பாதிக்கணும், அட் the same time எப்படி சம்பாதிக்கிறது, இப்ப இருக்க காலகட்டங்கள்ல கடன் வாங்காம எதுவுமே எங்களால பண்ண முடியலையே அப்படிங்கிற கேள்வி அம்பானிக்கு கூட உண்டு, எல்லாத்துக்குமே உண்டு இந்த கேள்வி. அப்படி இருக்கப்போ இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் அவங்க கடந்து வரக்கூடிய அந்த வாழ்க்கை பாதைன்னு வரப்போ அட் எனி காஸ்ட் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்துடும். அப்படி பாக்குறப்போ நான் ஜோதிடம் பார்த்ததுல இருந்து என்னுடைய அனுபவத்துல ஒவ்வொரு ராசிக்காரங்க என்னென்ன மாதிரியான ஒரு விஷயத்துக்கு காரணமா அவங்க வந்து கடன் வாங்கினாங்க, எப்படி அவங்க அதுல இருந்து மீண்டாங்க அப்படிங்கிறத வச்சு நான் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன். என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எப்படி அந்த கடன் கடன்கிற விஷயத்துல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இங்க பார்ப்போம். கும்பராசிக்காரங்க அவங்க எப்படி கடன் படுவாங்க அப்படின்னா, மெயினா ஃபேமிலிக்காகவும் ஏதாவது ஒரு தொழில் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல வந்து கடன் படுவாங்க. இவங்க கும்பராசிக்காரங்களும் அவ்வளோ சீக்கிரம் வந்து கடன் அப்படிங்கிறது போறதுக்கு கொஞ்சம் பயம், கொஞ்சம் தயக்கம் இருக்கும். கும்பராசியில இருக்கவங்களுக்கு கடன் கேட்கறக்கே ஒரு தயக்கம் இருக்கும். ஆனா ஒன்ஸ் கும்பராசிக்காரங்க கடன் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா நிறுத்தவே முடியாது. ஏன்னா அதுவே பழக்கமாகக்கூடிய அமைப்பு. கிட்டத்தட்ட ஒரு சோம்பல் நிலைக்கு கும்பராசிக்காரங்களை போய் அதை விட்டுரும். அதுதான் பணம் வருதே, அதான் இங்க கேட்டா வருதே, தன்னைத்தானே ரொம்ப தாழ்த்தி கடன் கேட்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து பெரும்பாலான கும்பராசிக்காரங்க வந்து சிக்கிடுவாங்க. ஆஹ் எப்படி இருக்கும்னா, இந்த கடன் படக்கூடிய தருணங்கள்லாம் வந்து ஆஹ் தன் மேல இருக்க நம்பிக்கை முழுசாவே போயிடும் கும்பராசியில இருக்கவங்களுக்கு. எப்படி அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்னா, சுத்தி இருக்கவங்க எல்லாருமே கஷ்டப்படுறாங்க போல, அதனாலதான் நானும் கஷ்டப்படுறேன்னு நினைப்பாங்க. எல்லாரும் எவ்வளவு செழிப்பா இருக்காங்க, எல்லாரும் எப்படி உயர்ந்தாங்க அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள கும்பராசியால அந்த நேரங்கள்ல போகவே முடியாது. இப்போ வந்து ஆஹ் இப்ப இப்போ ஐடி ஃபீல்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஐடில இருந்து எல்லாத்தையும் வேலையில தூக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர்த்த வந்து வேலையில இருந்து லே ஆஃப் பண்றாங்க அப்படின்லாம் பாக்குறப்ப அந்த லே ஆஃப் ஆகுறவங்கள மட்டுமே, அந்த சரிஞ்சு போறாங்களே, ஃபெயிலியர் நோக்கி இருக்கக்கூடியவங்கள மட்டுமே கும்பராசிக்கு பார்க்க தோணும். அப்ப தானும் கீழ் நோக்கி போயிட்டு இருக்கோம், தானும் கடன் படலாம். அந்த முன்னேறி போறாங்களே, லே ஆஃப் ஆகாமலாம் இருக்காங்களா, நல்ல செழிப்பா வேலை பார்க்கறாங்கல்ல, பாசிட்டிவ் தாட்ஸே அவங்களுக்கு போகவே போகாது. ஒன்ஸ் கடன்ல கும்பராசி மூழ்கிட்டாங்க அப்படின்னா தொழில் அப்படிங்கிறது உங்களை விட்டு போயிடும். தொழில்ல ரொம்ப கவனம். தொழில்ல நீங்க சரீறீங்க, வேலையில நீங்க சரீறீங்கன்னா மட்டும்தான் கும்பராசிக்காரங்க கடனுக்குள்ளேயே போவாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு கடன்கிற எண்ணம் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா கூனி குறுகி போகக்கூடிய ஒரு நிலைமை. மைண்டு ஃபுல்லா கும்பராசிக்காரங்களுக்கு அந்த கடனை திருப்பி கொடுக்கணும், கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறதே மன மன நிலைமையே எப்படி ஆயிரும்னா கிட்டத்தட்ட மனநோயாளி மாதிரி ஆயிடுவாங்க. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கடன் கொடுத்தவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, சரிங்க மெதுவா கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லைன்னு கூட சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து புலம்பிடுவாங்க, நான் உங்கள்கிட்ட வாங்கினேன், நான் கொடுக்கல, நான் கொடுக்கலன்னு. ஆனா கொடுக்கறதுக்கு என்ன முயற்சி பண்ணுனீங்க அதைத்தான் நீங்க பார்க்கணும் இல்லையா? அது வந்து உங்களுக்கு பார்க்க தெரியாது. கடன் வந்து எதுக்கு வாங்குறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதாவது எல்லா கேட்டகரியிலையும் நான் சொல்றேனே, இப்போ வந்து ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கீங்க, இந்த கிராசரி வாங்குறதுக்காக நான் கடன் வாங்கினேன், இல்லை என்னுடைய குழந்தைக்காக இந்த துணி வாங்குறதுக்காக நான் கடன் வாங்கினேன், இல்லை ஒரு மெஷினரி, ஒரு தொழிலுக்காக நான் மெஷினரி வாங்கி போட்டேன். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கும் வந்து நீங்களாம் சனி சனி ஆதிக்கம் பெற்றவங்க அப்படிங்கிறப்போ என்ன மாதிரியான ஒரு பொருளுக்காக நீங்க கடன் வாங்குறீங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கு. ஒரு சில பொருள் உங்க உங்க வீட்டுக்குள்ள வரதும், ஒரு சில பொருள் உங்க வீட்டை விட்டு வெளியே போறதும், இதுவுமே வந்து கடன் சுமைகள், உங்க வீட்டுல இருக்க உறுப்பினர்களுக்கு மருத்துவ செலவுகள் பண்ணக்கூடியது, இந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆயிரும். இரும்பு ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணும். இப்போ ஒரு இரும்பு நீங்க வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இரும்பை வந்து மற்றவங்க யூஸ் பண்ணின இரும்பு நீங்க வாங்குனீங்களா, ஒரு மிஷின் மாதிரி நான் சொல்றேன், ஒரு யூஸ் பண்ண ஒரு மிஷினுக்கு வாங்குறதுக்காக நீங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லாம போகும். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கும் இரும்பு உகந்தது. இதே இது மற்ற ராசிக்காரங்களா இருப்பாங்க இல்லையா வீட்டுல, அவங்களுக்கு இரும்பே ஆகாம கூட இருக்கும். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அப்படியே அந்த லக்குங்கிறது அப்படியே வயசு வசவா மாறி வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க கூட வேலை போகக்கூடிய அமைப்போ, இல்லைன்னா நோய்வாய்ப்படக்கூடிய அமைப்போ கூட இந்த மாதிரி வந்து கடன் இன்னும் அதிகரிக்கக்கூடிய சூழல் அந்த மாதிரிலாம் போய் விட்டுரும். அதனால என்ன பொருள், எந்த பொருள் வீட்டுக்குள்ள வருது அப்படிங்கிறது மிக மிக கவனம். இதை நீங்க கவனிச்சு பார்க்கணும். ஆமாங்க, இந்த பொருள் வந்தப்பறம் தாங்க நான் ரொம்ப கடன் பட்டேன், அதுக்கப்புறம் தாங்க என்னால வந்து அடைக்கவே முடியாம போச்சு, அந்த மாதிரிலாம் இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பாக்குறப்போ கையில இருக்க ஒரு தங்கத்தை விற்கணும், வித்து பொருளா வாங்கி வீட்டுக்குள்ள திருப்பி அந்த பொருளா வரணும். ஏன்னா தங்கம் பரிகாரமா நீங்க பண்ணணும். ஏன்னா குரு, அந்த குருவை வந்து நீங்க கொடுத்து அது இன்னொரு மாற்று பொருளா நீங்க வாங்குறீங்க அப்படின்னா இது ஒரு சூட்சுமமான ஒரு பரிகாரம். மகர ராசிக்காரங்களுக்கு என்னங்க தங்கத்தை விற்க சொல்றீங்க? ஆமா, தங்கத்தை வித்துட்டீங்க, அதுக்காக எல்லா தங்கத்தையும் வீட்டுல இருக்க எல்லா தங்கத்தையும் போய் வித்துருங்க நான் சொல்லல. சாங்கியத்துக்காக யூஸ் பண்ணாத ஏதாவது ஒரு தங்கம் நீங்க வீட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்னா போய் வித்துருங்க. வித்துட்டு அந்த பணத்தை வந்து சுபவிரய செலவா நீங்க பண்ணுங்க. சுபவிரய செலவா பண்ணிட்டு எங்கேயாவது கடன் அடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு செவ்வாய்க்கிழமையில நீங்க அந்த கடனை கொடுத்து அடைக்க முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சா நீங்கெல்லாம் உங்களுக்கு புதன்கிழமை உகந்தது தான். புதன்கிழமை கூட நீங்க கடனை ஓரளவுக்கு நீங்க வந்து கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா சூதானமா இருந்து அது திருப்பி அடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு இருக்கும். அப்புறம் நீங்க குரு வழிபாடு பண்றது, இந்த தங்கத்தை ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை விற்கிறது ஒரு பரிகாரமா வச்சுக்கோங்க. இதை பழக்கமாக்கிக்க கூடாது. நான் இது ஒரு பரிகாரமா தான் சொல்றேன். இந்த ஒரு பரிகாரத்துக்கு இதை நீங்க பண்ணுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பொருள் வீட்டுக்குள்ள வந்தது இல்லையா, அதோடைய நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை என்ன வேணாலும் பண்ணும். அப்போ இந்த குரு வந்து நம்மளுக்கு உதவணும் அப்படிங்கறதுக்காக இந்த குருவை கொடுத்து நம்ம வாங்கி இப்படி ஒரு பரிகாரம் பண்றோம். நீங்கெல்லாம் வந்து கும்பராசிக்காரங்கெல்லாம் வந்து சிவன் ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு பண்றது, சிவன் ஸ்தலத்துல இருக்கிற ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிட்டு வர்றது, சிவன் ஸ்தலங்களுக்கு அதிகமா போக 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 உங்களுக்கு வந்து அந்த கர்மா அப்படிங்கிற பாரம்ங்கிறது குறைய ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைகள்ல கும்பராசிக்காரங்கெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவன் ஸ்தலங்களுக்கு போக ஆரம்பிங்க. காலையிலேயே பார்த்து சிவன் ஸ்தலங்களுக்கு போங்க. நடந்து, அதாவது இந்த சிவன் ஸ்தலங்களை நீங்க எப்படி வழிபாடு பண்ணணும்னா, அந்த செவுரெல்லாம் இருக்கு இல்லையா, தொட்டுட்டே போகணும். நீங்க நிதானமா தொட்டு தொட்டு போக போக, ஏன்னா உங்களுக்கெல்லாம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், எத்தனையோ பேர் அந்த வாழெல்லாம் இந்த செவுரெல்லாம் தொட்டு கடந்து போயிருப்பாங்க இல்லையா, அந்த எனர்ஜி, அந்த செவுத்துல வாழக்கூடிய அந்த வா ஓட்டையில வாழக்கூடிய அந்த பள்ளி போன்ற அந்த உயிரினங்கள் எல்லாத்துக்குமே ஒரு எனர்ஜி உண்டு. உங்களுக்கெல்லாம் அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே செயல்பாடு பண்ணும். அதனால தொட்டு வழிபாடு பண்ணக்கூடிய அமைப்பு, நந்தீஸ்வரரை தொட்டு வழிபாடு பண்ணிடக்கூடாது. ஜென்ரலா அந்த வாழை தொட்டு நடக்கிறப்போ அந்த வா அந்த செவுரை தொட்டு தொட்டு நீங்க நடந்து வழிபாடு பண்றப்ப உங்களுக்கு ஒரு எனர்ஜி டிரான்ஸ்மிஷன் அப்படிங்கிறது நீங்க பரிபூர்ணமா நீங்க வந்து உணர்வீங்க. ஸோ கடன் அப்படிங்கிறது முக்கியமா இந்த சனி, கேது, சில டைம் ராகு கடன் வாங்க நம்மளுக்கு வைக்கும். ராகு இப்போ ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு காரணத்துக்காக நம்மளை கடன் வாங்க வைக்கிறப்போ ராகு வந்து அதீத ஆடம்பரத்துக்கும் கற்பனை, இமேஜினேஷன், இல்யூஷன் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தருணத்துல ராகு கடன் வாங்க வச்சிரும். கேது வந்து வச்சு செஞ்சிரும். கேது காலங்கள்ல எப்படி கடன் வாங்க வைக்கும் அப்படின்னா, எல்லாமே என்கிட்ட இருந்து போய்கிட்டே இருக்கு, எப்படியாவது நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அது எப்படின்னா ஒரு ஓட்ட வழியா எல்லாமே ஒழுகி போயிட்டே இருக்க மாதிரி தான். கேது காலங்கள்ல கடன் படுறதும், கேது காலங்கள்ல கடன் அடைக்க முடியாம சிரமப்படுறதும், நம்ம யார்ட்டையாவது போய் கடன் அடைக்கிறதுக்கு இன்னொருத்தவங்கள்ட்ட போய் கடன் கேட்க போற நேரத்துல கூட ஒரு அவமானம், அசிங்கமோ இல்லை கடன் கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையோ கேது இந்த மாதிரி உருவாக்கிரும். அதனாலதான் நான் வந்து விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா இந்த கடன் அப்படின்னாலே இந்த சனி, ராகு, கேது பெரிய ரோல் ப்ளே பண்ணுவாங்க. புதன் கெட்டு போயிருச்சு, அந்த நேரத்துல உங்களால டிசிஷன் எடுக்க முடியல அப்படின்னா புதன் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, உங்களுடைய புத்தியை ஷார்ப்பாக்கிக்கிறது, புத்தி மூலயமா எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ குரு வழிபாடு அப்படின்லாம் பண்றப்போ குரு வழிபாடு பண்ண பண்ண இந்த கடன் தொல்லைகளால அவமானப்படாம அசிங்கப்படாம தப்பிக்க முடியும். செவ்வாய் வழிபாடு அப்படின்னு பண்றப்போ, செவ்வாய்ங்கிறது murugan, murugan வழிபாடுன்னு பண்றப்போ பெரும் பிரச்சனையில போய் விடாது. அதாவது சில பேத்துக்கெல்லாம் வந்து இப்போ பேங்கே வந்து எல்லாமே ஜப்தி பண்ணிட்டு போறாங்க, இல்ல ஒரு அடிதடி மாதிரி ஆயிருது, இல்ல ஒரு பஞ்சாயத்து மாதிரி ஆயிருது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்து இந்த செவ்வாய் ஹோரையில கடன் வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் வரப்போ இந்த மாதிரிலாம் அமைஞ்சிரும். அதனால எந்த ஹோரை, ஹோரைங்கிறது முக்கியம். கடன் கொடுக்கறதும் கடன் வாங்குறதும் அந்த ஹோரை பார்த்து செய்யறது நல்லது. சப்போஸ் சனிக்கிழமை நீங்க கடன் வாங்கிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி பெருக்கிட்டே தான் போகும். சனிக்கிழமை கடன் வாங்குறீங்கன்னா அது நோய்க்கா இருக்கட்டும். நோய்க்கு கடன் வாங்குறீங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு நம்மளால அடைச்சிட முடியும். ஏன்னா சனியே வந்து அன்னைக்கு மருத்துவத்துக்கு நீங்க செலவு பண்ணலாம், அது வந்து எதுவும் பண்ணாது. சுபகாரியங்களுக்கு சனிக்கிழமையில வந்து கடன் வாங்குற வேலை வேண்டவே வேண்டாம், அது வந்து இன்னும் கஷ்டத்திலேயே போய் விட்டுரும். அதனால கடன் வாங்குறதுக்கும் வெள்ளிக்கிழமை யாரும் கடன் கொடுக்கவும் மாட்டாங்க, வாங்கவும் மாட்டாங்க. ஆனா செவ்வாய்க்கிழமை நீங்க கடன் அடைக்கலாம், புதன்கிழமை கடன் கேட்கறதுக்கு டிஸ்கஷன்ஸ் வச்சுக்கலாம். ஒரு வியாழக்கிழமையா கடன் யாருக்காவது நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா குரு வழிபாடு பண்ணிட்டு வியாழக்கிழமை கடன் கொடுங்க. அடைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அடைங்க. இந்த மாதிரி நேரம், காலம், நாள், கிழமை, உங்களுக்கு சந்திராஷ்டமமா இல்லையா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு, என்னங்க ஆத்திர அவசரம், எங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸ், இந்த டைம்ல போய் நாங்க நேரம் காலம் பார்த்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னா ஆத்திர அவசரத்துக்கு நம்ம நேரம் காலம் பார்க்க முடியாது. அது வந்து உதவி, அது வந்து நம்ம உதவி கேட்கிறோம், அது எமர்ஜென்சிக்கு உதவி கேட்கிறோம். முறையா கடன் கேட்கிற ஒரு அமைப்புன்னு இருக்கு இல்லையா? இப்ப நீங்க வந்து பினான்சியல் கிட்ட எல்லாம் போய் பணம் கேட்கறீங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு நேரம் காலம், ஒரு பேங்க்ல போய் நகை அடமானம் வைக்க போறீங்க இல்ல அடைக்க போறீங்க, இதுக்கெல்லாம் நீங்க நேரம் காலம் பார்த்து செய்யறப்போ உங்களுக்கு இழந்த செல்வம் திருப்பி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து கடன் அடைத்தல் அப்படிங்கிறதே பேரு. ஒரு கடன் எதுக்கு நம்ம வாங்குறோம்? ஒரு கடன் நம்ம வாங்குறோம்னா தெளிவா இருக்கணும். அந்த கடன் எப்படி உபயோகப்பட்டுச்சு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஊதாரித்தனமா செலவு பண்ணிட்டு காத்துல போன மாதிரி இருந்துடக்கூடாது. கடன் ஒரு பொருள் உள்ள வரணும். ஒரு கடன் நம்ம வாங்குறோம்னா அந்த பொருளுக்கான ஒரு அடையாளம் அப்படிங்கிறது வீட்டுல இருந்து அது ஒரு செழிப்பை கொடுக்குற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா நிறைய கடன் வாங்கினவங்க வீட்டை போய் பாருங்க, வீட்டுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. அப்ப எதுக்கு கடன் வாங்குனீங்க அப்படின்னா எதுக்கு வாங்கணும்னே தெரியாது. எதையோ வித்து வித்து இந்த கடனுக்காகவே சம்பாதிக்கிறேன், இந்த கடன் அடைக்கிறதுக்காகவே நான் வாழ்றேன் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அதனால பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அகலக்கால் எப்பவுமே ஆபத்தானது. சிறு சேமிப்பு கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த சேமிப்புக்கெல்லாம் வந்து சாமிக்கிட்டேயே வந்து நீங்க வந்து பணம் சேமிச்சு வைக்கிறது, அந்த சேமிச்சு வச்ச பணத்துல வந்து ஆலய தரிசனங்களுக்கு செலவு பண்றது, ஆலய வழிபாடு பண்றது, இந்த மாதிரி பில்கிரிமேஜ் ட்ரிப்பு போறது, இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டுக்கான ட்ரிப்பெல்லாம் வந்து நீங்க சேர்த்தி வச்ச பணத்துல போயிட்டு வர வர செழிப்புங்கிறது அதிகரிக்கும். பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களுக்கும் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, யார் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, என்ன ராசிக்காரங்க கடன் வாங்கியிருந்தாலும் சரி, விநாயகரை போய் பிடிச்சிக்கணும். ஏன்னா அவர் தான் ஆதி கடவுள் இல்லையா? விநாயகரை வழிபாடு பண்ணி அவரையே சொல்யூஷன் கொடுக்க வைக்கணும், நீங்க தான் எனக்கு சரணாகதி அப்படின்ட்டு விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சு வழிபாடு பண்றது, இந்த மாதிரி வழிபாடு முறைகள்லாம் பண்ணி விநாயகரை வழிபட்டா மட்டும் இங்க கடன் அடைஞ்சிருமா அப்படிங்கிறது இல்லை. அவருடைய அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அப்படிங்கறத நீங்க எடுத்துக்கணும். அது போக முக்கியமா சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு என்னைக்கு சந்திராஷ்டமம், எல்லா ராசிக்கா எல்லா நட்சத்திரக்காரங்களுக்குமே வந்து ஒரு ரெண்டரை நாள் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய சந்திராஷ்ட காலங்கள்ல எதுவுமே பண்ணாம, அதாவது எதுவும் பண்ணாமங்கிறது முடிவுகள் எடுக்காம, கடன் வாங்கணுங்கிற எண்ணம் இல்லாம, சந்திராஷ்டமம் அன்னைக்கு கடனை அடைக்கவும் வேணாம், கடனை கொடுக்கவும் வேணாம், வாங்க போகவும் வேண்டாம், அந்த நேரத்துல முடிவும் எடுக்க வேண்டாம். சந்திராஷ்டம காலங்கள்ல கடன் வாங்கினாலோ கடன் கொடுத்தாலோ கடன் அடைப்பது மிகவும் கடினம், ரொம்ப கஷ்டத்துல போயிடுவீங்க. சந்திராஷ்டமம் தெரியாம நாங்க சந்திராஷ்டமத்துல கடன் வாங்கிட்டோம், எங்களுக்கு தெரியலையே, அன்னைக்கு எங்க நட்சத்திரம் விதி அப்படிதான் பண்ணும். அன்னைக்கு நீங்க கடன் வாங்க போற நேரத்துல சப்போஸ் ஒரு லோன் அப்ளை பண்ணிருக்கீங்க, எனக்கு அன்னைக்கு போய் நான் பேங்க்குக்கு போகணும், அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் போகாதீங்க, அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கும், அந்த கடனை அடைக்கவே முடியாது. சரி இன்னைக்கு நான் லோன் அடைக்க போற நாள், இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம், போகாதீங்க. திரும்ப அங்கேயும் ஏதாவது ஒரு அலைச்சலோ இல்லை ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்டோ இல்ல கட்ட முடியாம போற சூழ்நிலையோ இல்ல மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏதோ ஒண்ணு சந்திராஷ்டமம் நம்மளுக்கு பண்ணி விட்டுரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சந்திராஷ்டம காலங்கள்ல அமைதியா இருந்துக்கிறது நல்லது, தெய்வ வழிபாடோடு இருந்துக்கிறது நல்லது. எதற்காக கடன் வாங்குறோம், வீண ஆடம்பரத்துக்கு வாங்குறோமா, கால்குலேட்டிவா இருந்து சிக்கனமா இருக்க பழகிக்கிட்டீங்க அப்படின்னாலே யாருமே கடன் படணும் அப்படிங்கிறது கிடையாது. கடவுள் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே யார் யாருக்கு எப்படி எப்படி படியளந்து கொடுக்கணுமோ அப்படி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஆசை படப்படதான் கடனுக்குள்ள போய் நம்ம விடுவோம். ஆசை ஆபத்து அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.